ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம S M army class. இன்றைக்கி நம்ம R R B Group Dல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் சால்வ் பண்ண போகிறோம். வாங்க கொஷினுக்குள்ளே போகலாம். இரண்டு அடுத்தடுத்த இயல் எண்களின் பெருக்கல் பலன் இரநூத்தி பத்து ஆகும் எனில் இரண்டு எண்களில் பெரியது டேஷ் ஆகும். இதுக்கு கொடுத்துருக்கிற நம்பர் ஃபஸ்ட்டு இரநூத்தி பத்து போட்டணும். டானா வகுத்தல் ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு, அடுத்து ஒன்று இருக்குது, நம்மளால் வகுக்க முடியாது. ஜீரோ சேர்த்து அடுத்த நம்பரையும் ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ ரெண்டு அஞ்சு பத்தாச்சு. அடுத்து அஞ்சு அஞ்சு ரெண்டு பத்து, ரிமைனிங் ஒன்று. அடுத்து ஏழு ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இப்போ இங்கே கொடுத்துருக்கிற நம்பரை நம்ம அப்படியே மல்டி எடுத்து எழுதுவோம். ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு மூணு. அடுத்தடுத்த நம்பர்னு கொடுத்தனால நம்ம ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு அஞ்சு பத்து, மூணு ஏழு இருபத்தி ஒன்று. இது அடுத்தடுத்த நம்பராக இல்லை, அதுக்காக இப்போ நம்ம ஆல்டர்னேட்டிவாக பெருக்க போகிறோம். ரெண்டு ஏழு பதினாலு, மூணஞ்சு பதினஞ்சு. இப்போ நமக்கு அடுத்தடுத்த இரண்டு இயல் எண்கள் கிடைச்சிருச்சு. இப்போ பெரிய நம்பர் பதினஞ்சு. அவ்வளோதான், நமக்கான ஆன்சர் கிடைச்சிருச்சு. இதே போல் ஒரு கொஸ்டின் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சரை சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.